நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா. இடியடா இடியடா ஏந்து நம் கொடியடா, இனிமேல் நாம் தானடா. தடைகளை உடையடா, சரித்திரம் படையடா, தரிகிட தீம் தானடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடையடா.
சீமானின் தம்பிகள் கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பிரபாகரன் பிள்ளைகள் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆண்டாண்டா வாழ்ந்த பூமி, ஆண்டாண்டா வாழ்ந்த பூமி, மண்ணை விட்டு போக சொன்னா எங்க போவோம் காமிங்க? கோவ நாட்ட கோவை மண்ண, கோவ நாட்ட கோவை மண்ண கொள்ளை அடிச்சு போவதென்ன? கோவ நாட்ட கோவை மண்ண கொள்ளை அடிச்சு போவதென்ன? போட்டு விற்கிறான் பூர்வ குடி மக்களை ஊரை விட்டு துரத்துறான். சோறு போட்ட பூமிய ஊரு போட்டு விற்கிறான். பூர்வ குடி மக்களை ஊரை விட்டு துரத்துறான். விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். பிரபாகரன் பிள்ளைகள் விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். பிரபாகரன் பிள்ளைகள் விட மாட்டோம்.
பட்ட பகலில் திருடுறா, திட்டம் போட்டு திருடுறா, கட்டாட்சி மலையவே பட்டா போட்டு திருடுறான், பட்ட பகலில் திருடுறா, திட்டம் போட்டு திருடுறா, கட்டாட்சி மலையவே பட்டா போட்டு திருடுறான். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாடு நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
இடியடா இனிமேல் நாம் தானடா, தடைகளை உடையடா, சரித்திரம் படையடா, தடைபிடதி தானடா.
கட்டாட்சி மலையை கொள்ளையடிக்கும் கயவர்களை கைது செய். கண்டிக்கின்ற திருடாதே, திருடாதே, கனிம வளங்களை திருடாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். கட்டாட்சி மலையை கொள்ளையடிக்கும் கொள்ளையர்களை கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கோப்பனேரி மக்களின் நிலங்களை பிடுங்கி திங்கும் கயவர்களை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கோப்பனேரி மக்களின் நிலங்களை திருடும் கயவர்களை கைது செய், கைது செய். கொள்ளையடிக்கும் கொள்ளையர்களை கைது செய், கைது செய். விடமாட்டோம், விடமாட்டோம். சீமான் தம்பிகள் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். சீமான் தங்கைகள் விடமாட்டோம். துணை போகுதா? விடமாட்டோம், விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய். கட்டாஞ்சி மலையை வெட்டி திங்கும் கயவர்களை கைது செய். கோப்பநேரி மக்களிடம் இடத்தை பிடுங்கும் கயவர்களை கைது செய், கைது செய். காவல்துறையை கைது செய். விடமாட்டோம், விடமாட்டோம்.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
உடனடியாக தடுத்து நிறுத்தி மலையை கொன்று பேத்தெடுத்து போற மண்ணு, கூவி கூவி விற்கும் நிலம், பூர்வ குடி மக்கள் நிலம். சோறு போட்ட பூமியை கூறு போட்டு விற்பதா? பூர்வ குடி மக்களை ஊரை விட்டு துரத்துவதா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கட்டாஞ்சி மலையை கொள்ளையடிக்கும் கயவர்களை கண்டிக்கின்றோம்.
பூமி பந்தினை புரட்டி போடடா, உரிமை வெல்லவே ஒன்று கூடடா. புழுக்கள் அல்ல நாம் புலிகள் என்றுதான் எரிமலை தாண்டவம் ஆடடா. தாய் தேசம் நாம் ஆடவே தடுப்பவன் உலகினில் யாரடா? செங்காந்தள் மண் மீட்டிடும் சேனைகள் நாம் என கூறடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானவர் முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடையடா. ஆண்ட தமிழினம் மீண்டு வருதடா, அண்டமதிரவே நின்று மொழியடா. மடைய கூட்டத்தின் இருப்பை முறியடா, மானமும் வீரமும் நம் விழியடா. ஏரோட்டும் விவசாயிகள் இல்லையே மானுடம் இல்லடா. எல்லோரும் நாம் தமிழராய் எழுகிறோம் முரண்டடி சொல்லடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று
எழுத்தாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம்.
பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து
நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க போராடி இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை. கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ் தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தமிழ் தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தமிழ் தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க!
வணக்கங்க. எங்கள் திட்டமிட்டே வந்து பழங்குடியினர் பூர்வ குடியாக இருக்கிறவங்க நிலங்களை வந்து ஆவண முறையிலையும் டெத்து வாரிசு இந்த மாதிரி முறையீடு செஞ்சு போலியான ஆவணத்தை உருவாக்கி திட்டமிட்டு அந்த நிலங்களை வந்து பறிச்சிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் நான் மாவட்ட பிவிடிஜி கலெக்டர் மீட்டிங்கில் வந்து 2 டைமை வந்து இந்த இது மோசடியை குறித்து வலியுறுத்தி இருக்கிறேன். இது வரைக்கும் ஆதிக்கம் சமூகத்தால் வந்து அதை அப்படியே நிறுத்தி வச்சுட்டே இருக்கிறாங்க. நான் போய் போலீஸில் புகார் கொடுத்தாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லைங்க. எஸ்பிக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். சீங்கக்குழி அந்த கிராமத்தில் வந்து திட்டமிட்டு ஒரு வீடையே இடித்து அதை சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அது குறித்து மாவட்ட எஸ்பி அவர்கிட்ட முறையிட்டோம். முறையிட்டு காரமடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்துச்சு. கம்ப்ளைண்ட் வந்து எங்களை வந்து 2 வாரம் அலைய வச்சுருக்கிறாங்க. பின்னாடி பெரிய சதி நடந்துட்டு இருக்கு. அதில் என்னங்கிறது அது மறைமுகமாக இருக்குங்க. அதனால் எங்கள் கேஸ் போட்டால் எடுக்கிறதில்ல. அதுக்கப்புறம் வந்து டிஎஸ்பியை போட்டு ரொம்ப நம்ம வலியுறுத்தி தான் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. அந்த கேஸ்க்கு வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. கோபனரியில் வந்து அதுவும் ஆவண மோசடி தாங்க. அதாவது இப்போ என்ன நடக்குதுன்னா திட்டமிட்டு ஆவணத்தை வந்து ரெக்கார்டை மாற்றுறாங்க.
எனக்கு நடந்திருக்கிறது வந்து போலீஸ் வாரிசு சர்டிஃபிகேட்டு வருவாய்த்துறை கொடுத்துருக்கு. எங்கள் அம்மாவுக்கு கிடைக்க வேண்டிய வாரிசு சர்டிஃபிகேட்டு வந்து வேறு நபருக்கு வருவாய்த்துறை கொடுத்துருக்கு. அது சம்மந்தா 3 வருஷமாக நான் மனு கொடுத்துட்ருக்குறேன். கலெக்டர் முன்னாடி போராட்டம் பண்ணியிருக்கிறேன். எந்த தீர்வுமே கிடைக்கிறதில்ல. நம்ம கடைசியாக நம்பி இருக்கிறது அண்ணன் நாம் தமிழர் சீமான் அண்ணனை நம்பி நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும். நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம், நான் நம்பி வந்திருக்கிறோம். தீர்வு கிடைக்கும். இது வரைக்கும் நாம் தமிழர் எடுத்த போராட்டம் எதுவுமே தோல்வியில் முடிஞ்சதில்லை.
ஐயா, ஒரு சின்ன குறுக்கீடு. பக்கத்தால வந்து அட்டப்பாடின்னு சொல்லிட்டு ஒரு நிலப்பரப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அங்க உங்க மக்கள் தான் அதிகமா வசிக்கிறாங்க.
ஆமாங்க.
அங்க வந்து நிலங்கள் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு தடை இருக்கு கேரள அரசு.
ஆமாங்க. ஆமாங்க.
அதே மாதிரி உங்களுக்கு நீங்க தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வர்றீங்க, உங்களுக்கு அதுல நிலம் விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு தடை இருக்கா? இல்ல வாங்கலாமா?
தடை வந்து இருக்குங்க. அதாவது வந்து 2014 வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்து இந்த யார் யார் பேர்னு நிலைமை இருக்குதோ அந்த வந்து அந்த விவரத்தை வந்து பிஓ அலுவலகத்தில் வந்து நோட்டீஸ் போட்டு ஒட்டணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அந்த ஆர்டர் போட்டாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் அதை செய்யலை.
அதான் உங்களுக்கு வந்து நில பாதுகாப்புக்கு அந்த அரசு உறுதி பண்ணியிருக்கு.
2014
இந்த அரசு உறுதி பண்ணல பழங்குடி மக்களுக்கு.
உறுதி பண்ணியிருக்கு, பண்ணலை. பழங்குடி மக்களுக்கு எங்களுக்கு உறுதியே பண்ணலை. நாங்கள் வந்து 10 வருஷமாக போராடிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் சிஎம் செல்லுக்கு 55 கம்ப்ளைண்ட் போட்டிருக்கிறேன். ஒன்றும் இல்லை. எங்களை வந்து வெறும் ஓட்டுக்காக மட்டும் பயன்படுத்துகிறாங்க. எங்கள் ஓட்டுக்காக மட்டும் பயன்படுத்திட்டு எங்களை அப்படியே விட்டுறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது பழங்குடியின மக்களுடைய இது.
இந்த நிலத்தை எல்லாம் வந்துட்டு அரசாங்கமோ இல்ல வனத்துறையோ ஏதோ ஒன்று கையகப்படுத்தி அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து அரசாங்கமும் வனத்துறையெல்லாம் கையப்படுத்தலையே. கடந்த ரெண்டு பிரச்சனையை பார்த்தீங்கன்னா, போன ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து கிட்டத்தட்ட 67 வருஷமா காலங்காலமாக வாழ்ந்துட்டு இருந்த வீடு நிலத்தை அந்த அம்மா ராத்திரி வந்து தனியாக இருக்கிறதுக்கு இல்லாமல் மகனோட வீட்டில் வந்து ஊருக்குள்ளே தூங்கிட்டு இருப்பாங்க.
அவர்கிட்ட கொடுங்க.
அந்த நேரம் பார்த்து அந்த சர்வீஸை கட் பண்ணி அந்த அம்மா வீட்டை விடியற்குள்ளே இடிச்சிட்டாங்க. சரிங்களா? அடுத்த நாள் பார்வையிட்டோம். பார்வையிட்டு இவங்க சொல்லையில் என்னன்னா அவங்களே திருப்பி சொல்கிறாங்க, யானை இடிச்சிருச்சு, நீ வேணுன்ட்டு பண்ணுற, உண்மையிலேயே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு மிரட்டுறாங்க.
எதுக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து பட்டாலே அதாவது முறையேடா இப்போ வந்து இன்னொருத்தருக்கு இந்த மலைக்கும் மண்ணுக்கும் மலைக்கு சம்மந்தம் இல்லாத சில பேர்த்துல இந்த பட்டா மாறுதல் நடக்குதுங்க. அவங்க வந்து தொடர்ச்சியாக அந்த அம்மாவுக்கு வந்து போன 2-3 மாதத்துக்கு முன்னாடி, அப்புறம் இந்த பெரியம்மாவுக்கு வந்து அவரோட நிலத்தை வந்து குத்தகைக்கு விட்டதாமே ஒரு பத்திரம் உருவாக்குறாங்க. ஒரு எப்படின்னா 2-3 பேர்த்து தானக்கரையும் குத்தகைக்கு விட்டது இப்படியே உருவாக்கி ஊரு கூடி பல வருஷமா வாழ்றவங்களை வந்து வெளியேற்ற பார்க்குறாங்க. இப்போ தொடர்ச்சி அங்கொன்னுமா இங்கொன்னுமா மழை ஃபுல்லாமே இதே வேலை நடந்துட்டு இருக்கு.
பண்ணுறது எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுக்கு மக்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஆட்கள், சரிங்களா? இது இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்குது. போன வாரம் கூட போட்டு கலெக்டர் ஆஃபீஸில் இந்த மக்களோட சேர்ந்து மனு கொடுத்துட்டு வந்தோம். கலெக்டர்கிட்ட பேசிட்டு வந்தோம். தொடர்ச்சியாக பண்ணுறோம், எல்லாமே நடவடிக்கை எடுக்கிறாங்கிறாங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லை. கேட்டிங்களே எத்தனை தடவை சிஎம் செல்லுக்கு அனுப்பியிருக்காங்க. தொடர்ச்சியாக இதே நடக்குது. இந்த மக்கள் வந்து கிட்டத்தட்ட எல்லாரும் வசதி வாய்ப்போட்டு இருக்கிறீங்கல்ல, எல்லா ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு அங்கே இருக்கிற பயிர்கள் வேலையை வச்சு வாழ்கிற மக்கள் தான். இதை டெய்லி பொழப்பு விட்டு போட்டு, சரிங்களா, வாழ்வாதாரத்தை விட்டு போட்டு கலெக்டர் ஆஃபீஸுக்கும் எஸ்பி ஆஃபீஸுக்கும் காவல் நிலையத்துக்கு நடந்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு தீர்வு வாங்கி கொடுக்கறது தான் நாம் தமிழர் கட்சிக்கு இன்னைக்கு கூட நிற்கிது.
அப்பா கூட எப்படி வாங்கினேன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரியாது. எங்க அப்பா இறந்த கடைசியில இவங்க பேரை அடித்து என்னென்னமோ செஞ்சு அவனுடைய பேருக்கு பட்டா மாறுதலே பண்ணி வச்சிருக்கிறேன். சம்பத்துங்கிறவன் இருந்தாலும் எங்கள் அப்பன் பேர் இருக்கு. நாங்கள் 6 குழந்தைங்க இருக்கிறோம். எங்கள் அம்மாவோட 7 பேர் இருக்கிறோம். இந்த 7 பேருக்கு தெரியாம நீ எப்படி மறைமுகமாக செஞ்சு இத்தனை வருஷம் நம்ம 15 150 காலமாக எங்கள் பாட்டி தாத்தா பாட்டனார் சம்பாரிச்ச மண், அந்த மண்ணில் தான் நாங்கள் வாழ்கிறது. அப்போ பூரா சுற்றி கம்பி கட்டு வந்து கட்டுறாங்க, வீட்டை இடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆடு மாடு கட்டியிருந்த கயிறையே பூரா வெட்டி எறிஞ்சுட்டேன், பூரா வெட்டி எறிஞ்சுட்டேன். பேனர் ஓட்டுனாலும் பிடுங்கிட்டு போகிறேன், கொடி கட்டுனாலும் 3 டைம் பிடுங்கிட்டு போயிட்டேன், பிடுங்கிட்டு போகிறேன். டெய்லி ஆள் இல்லாத நேரத்துக்கு வந்து எங்களை தொல்லை பண்ணுறேன். நாங்கள் பொம்பளைங்கிறப்ப தானே அப்படி தொல்லை பண்ணுறேன்.
தொல்லையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கொலை மிரட்டலும் விடுவித்துட்டு இருக்கிறாங்க. இப்போ
பொம்பளைங்கிறப்ப தானே எங்களை அப்படி செய்யற. ஒரு ஆம்பளை இருந்திருந்தா நீ அப்படி செய்வையா? நாங்க
மற்ற கட்சியினர் யாருமே உங்களுக்கு உதவலையா? ஆளுங்கட்சி ஆகட்டும் இல்ல எதிர்கட்சி ஆகட்டும் யாருமே?
அதெல்லாம் யாருமே உதவல, உதவல.
உங்களை இப்படி மிரட்டுறாங்கல்ல, அவங்க ஏதாவது ஒரு கட்சி பின்புலமா இருக்கிறவங்களா இல்ல ஒரு சமூகத்தினோட பின்புலத்துல இருக்கிறாங்களா?
ஆமா,
அப்படி அவங்க வேற ஏதாவது கட்சி சார்ந்த
அவங்க வேற கட்சி சார்பகமா தான். ஆமா,
காவல்துறை போலீஸ் எதாவது மிரட்டுதுங்களா?
அவங்க டைம் வந்து மிரட்டினாங்க.
2 டைம் வந்தாங்க.
மிரட்டுறாங்களா?
ஆமா, மிரட்டி
அவங்களுக்கு ரெக்கார்டா இருக்குது, நீங்க சண்டையை பிடிக்க கூடாது, திட்டக்கூடாது, இதை விட்டு போயிடணும் அப்படிங்கிறாங்க அவங்க.
நீங்க எதுக்கு நீ பேசிக்கோ.
சொல்லுங்க, நீங்க பேசுங்க.
காட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, இதை விட்டு நீங்க அந்த பக்கம் போயிடணும் அப்படின்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமைன்னு அவங்க வர்றாங்க.
நாங்க எங்க போறோம்?
4 பேர் 5 பேர் வந்து எங்களை தான் மிரட்டுறாங்க. நீ அவங்க கம்பி வேலி கட்டினாலும் கட்டக்கூடாது, நீங்க இதுக்கு வந்து பிரச்சனையா போகக்கூடாது, நாங்க கொடியெல்லாம் கட்டணும், அதெல்லாம் பிடுங்கி வீசிட்டாங்க.
நாங்கள் தான் அங்கே கலாய்வுக்கு போயிருந்தோம். அங்கே கலாய்வுக்கு போகும்போது அங்கே உள்ள மக்களை வந்து ரொம்ப அச்சுறுத்தி தான் வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த அச்சுறுத்தல் எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்கள அன்னைக்கு அந்த கலாய்வுல போய் அவங்க அந்த பூமியில நின்று பார்க்கும் போதே எல்லாருமே இப்படி நடுங்குறாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க என்ன அங்க பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்டி அப்படின்றப்போ அந்த ஷெட்யூல் ட்ரைப் அவங்களுடைய லேண்டை யாரும் வாங்கவோ விற்கவோ முடியாது, இது சட்டம். ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதுக்காகவே தான செட்டில்மெண்ட் டாக்குமெண்ட்டை உருவாக்குறாங்க. அந்த பேரண்ட் டாக்குமெண்ட் அப்படின்வாங்க. அந்த மூலப்பத்திரத்தை உருவாக்குறாங்க. எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னா, தான செட்டில்மெண்ட்டை கொடுத்து தான செட்டில்மெண்ட் மூலியமா இங்கிருந்து இன்னொருத்தருக்கு, இங்கிருந்து இன்னொருத்தருக்கு, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் ரெடி ஆகுது. ஏன்னா இவங்களுடைய பூமிக்கு அந்த பீமான்ற அந்த இது வரி கட்டி தான் வச்சிருப்பாங்க, அவ்வளோதானே ஒழிய இவங்களுக்கு தனியாக வந்து டாக்குமெண்ட் அப்படின்றது இருக்காது. இந்த ஒரு செட்டில் அப்படியே நிற்கும். ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, ஒருத்தர் விற்கணும், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா விற்கணும் அப்படின்னா என்ன பண்றாங்கன்னா அந்த பத்திரத்தை வந்து கிரியேட் பண்றாங்க. கிரியேட் பண்ணி விற்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. இப்போ கூட இந்த அம்மாவுடைய பூமிக்கு நாங்கள் போகும்போது அங்கே கொடி நட்டிட்டு வரும்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த அந்த வாத்தியார் பையன் அப்படின்ற அவருடைய அந்த சம்பத்துன்றவர் எப்படியாவது இந்த பூமியை வேற ஒருத்தர் கைமாத்திட்டு காசு பண்ணிட்டு போயிடணும், இவ்வளவுதான் அவரு. அப்ப வாங்குறவருக்கு என்ன பிரச்சனை ஆகுது, அதெல்லாம் அவருடைய நோக்கமோ இல்ல இதோ கிடையாது. ஆனா மொத்தத்துல எப்படியோ எங்க அப்பா ஏமா இவங்க சொல்றதை பார்த்தா அன்னைக்கு விசாரிக்கும் போது இவங்க அப்பா கிட்ட இவங்க குடும்பத்துக்கிட்ட அந்த வாத்தியாரை ஏமாத்தி தான் வாங்கியிருக்காரு. வாங்கியிருக்காருன்னா இவங்க வந்து பாதுகாப்புக்காக கொடுத்ததை அந்த பூமியை வந்து இன்னைக்கு அபகரிக்கிறாங்க. அப்ப அதுக்கு வந்து பத்திரம் தேவைப்படுது, அதாவது மூலப்பத்திரம் தேவைப்படுது. அந்த மூலப்பத்திரத்தை இவங்க உருவாக்கி எப்படியாவது கைமாத்திட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க. இப்போ காவல்துறையிட்ட போய் வழக்கு கொடுக்குறாங்க. இப்ப பத்திரம் யார்கிட்ட இருக்கு? அவர்கிட்ட இருக்கு. ஆனா பூமி யாருது? இவங்களுது. அனுபவத்துல இவங்ககிட்ட இருந்தாலும் பத்திரம் அவங்ககிட்ட இருக்கனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அந்த காவல்துறையை வச்சு மிரட்டுறாங்க, அச்சுறுத்துறாங்க. இதுதான் நடக்குது. ஆனா உண்மையாலுமே வந்து பார்த்தோன்னா வழக்குன்னு ஒண்ணு போனாலே இவங்க வின் பண்ணி வந்துடலாம். ஆனா இது அதுக்கு கூட இவங்களை வழியேற்றவங்கள தான் இருக்காங்க. அதனாலதான் நாங்கள் போய் என்ன சொன்னோம் அப்படின்னா, இங்க நாம் தமிழர் கட்சி வந்து நாங்க உங்களுக்கு உதவி செய்யறோம். எப்படி உதவி செய்யறோம் அப்படின்னா, நீங்க விவசாயம் பண்றீங்க, அந்த விவசாயத்தை நாங்களே நின்று பண்றோம்னு சொல்லிட்டு வந்தோம். அது பின்னாடி இப்போ அதுக்கு தான் முயற்சி தான் எல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். உறுதியா நம்ம போய் நின்று இவங்களுக்கு இப்போ வந்து அன்னைக்கு பீன்ஸ் போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அவரை விதை விதைக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அவரை விதையை நம்மளே நின்று விதைச்சிட்டோம்னா அவங்க யாரும் உள்ள வர போறதில்ல, அவ்வளவுதான். யாருமே இல்லைன்றதுனாலதான் இவங்களை போய் அச்சுறுத்துறாங்க. நம்மளே இத்தனை பேர் இவங்க உறவுகள் நம்ம ஆட்கள் தான், நம்ம உறவுகள் எல்லாமே இவங்களுக்கு உறுதுணையா இருக்கும்னு தெரிஞ்சாலே பக்கத்துல வரமாட்டாங்க. அந்த வேலையை நம்ம செஞ்சாலே போதும், கண்டிப்பா வந்து இவங்களுக்கு உண்டான நிலம் இவங்களுக்கு கிடைச்சும். நன்றி.
கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 60க்கும் மேற்பட்ட, அதாவது ஆனைகட்டி கோவை மேற்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60க்கும் மேற்பட்ட பழங்குடியின கிராமங்கள் இருக்குங்க.
இந்த பழங்குடியின கிராமத்துக்கு தோராயமாக ஒரு கிராமத்துக்கு வந்து ஒரு 100 ஏக்கர் எடுத்துக்கிட்டால் ஒரு 6000 ஏக்கர் ஏமாற்றப்பட்டிருக்குங்க. இது வந்து நாங்கள் ஃபீல்டை சுற்றி பார்த்து தெரிஞ்ச தகவல். இதில் வந்து நம்மக்கிட்ட இப்போ நம்ம கட்சியை நான் அணுகி வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10, 15, 20 பேர் தான் தைரியமாக வர்றாங்க. மீதி எல்லாமே மிரட்டப்படுறாங்க. இந்த நிலங்கள் வந்து நீங்கள் ஏதாவது இப்போ பண்ணீங்கன்னா நாங்கள் கொன்றுவோம். சில பேர் வந்து பணத்தாசையை காட்டியும் பண்ணுறாங்க, சில பேர் கொலை மிரட்டல். இப்போ நாங்களே இந்த கட்சி எடுக்கும்போது எங்களுக்கே கொலை மிரட்டல் வருது. சின்னதாக ஒரு நில பிரச்சனையை பற்றி எடுத்துகிட்டு போகும்போதே கொலை மிரட்டல் வருது. ஸோ இந்த மக்களால் எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான செயலுமே அவங்களால செய்ய இயலாத பட்சத்தில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் களத்தில் நின்று அவங்களுக்கு உரிமைக்காக போராடிட்டு இருக்கு. இது வரைக்கும் எந்த கட்சியுமே எந்த இயக்கமுமே அங்கே வந்து அவங்களுக்கான ஒரு ஆதரவோ ஒரு நாங்கள் இருக்கோம் ஒரு சப்போர்ட்டான வார்த்தையோ அவங்க சொன்னது கிடையாது. ஸோ நாம் தமிழர் கட்சி இருக்கிற வரைக்கும் பழங்குடியின மக்கள் வந்து நிலங்கள் மீண்டும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.
வணக்கங்க. இப்போ கோப்பனேரி பிரச்சனைகளை பற்றி இவங்க சொன்னாங்க. அதே போல அது பக்கத்திலேயே கட்டாஞ்சி மலை அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த மலை வளங்களை வெட்டி கடத்துறாங்க. அதன் மூலமா கொள்ளையடிச்சு கோடிகள்ல புரண்டுட்டு இருக்கிறாங்க. அதையும் நம்ம வந்து ஒவ்வொரு துறைக்கா மனுக்கள் கொடுத்து, கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து எத்தனையோ முறை எல்லா துறைகளிடமும் மனு கொடுத்துருக்குறோம். ஆனா எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த அரசாங்கத்தோட அந்த அதிகாரிகளோட துணையோடு இந்த மலைகள் வெட்டப்படுது. நீங்க கட்டாஞ்சி மலைன்னு மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுமைக்கும் பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை எங்க கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி மேட்டுப்பாளையம் வரைக்கும் எல்லையோர மாவட்டங்களையும் இந்த வேலை நடக்குது. மலைகளை வெட்டி வெட்டி விற்கிறாங்க. நமக்கு தெரியும், கன்னியாகுமரியில நிறைய மலைகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கு. வெட்டி வெட்டி அவங்க வந்து கேரளாக்கு கடத்துறாங்க, விழிஞம் துறைமுகத்துக்கு, செங்கோட்டையிலிருந்து அங்க கடத்துறாங்க, கோவையில நம்ம பாலக்காடு வழியா கடத்துறாங்க. அதே போல இங்கேயும் ஆளுங்கட்சியோட அதிகாரத்துல அதிகாரிகளின் உடன் தொடர்பு கொண்டு அவங்க வந்து கடத்துறாங்க. அதை கண்டித்து நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு கட்டாஞ்சி மலை மற்றும் கோப்பனேரி மக்களுக்காக இன்னைக்கு களத்துல நிக்கிறோம். தொடர்ச்சியான நம்ம அணுகுமுறை அரசு அதிகாரிகள் கிட்டையும் காவல்துறை கிட்டையும் வந்து அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்காததால நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு மாபெரும் போராட்டமா இதை நடத்திருக்கு. உறுதியாக இந்த கட்டாஞ்சி மலையில வெட்டப்படுற மலைகள் அந்த வெட்டுறதை நிறுத்துறதுக்கும் கோப்பனேரி மக்களின் இடங்களை பாதுகாப்பாக அவர்களே வாழ நாம் தமிழர் கட்சி இறுதி வரை நின்று போராடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கங்க, என் பேர் செந்தில்குமாருங்க. நான் தாங்க இந்த கட்டாச்சி மலை அடிவாரத்தில் 15 ஆண்டாக மானாவாரி விவசாயம் பண்ணி வரேங்க. 15 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அங்கே வேட்டைக்காரங்களோ மண் திருடுகளோ யாருமே இது வரைக்கும் அங்கே பக்கத்துலேயே விட்டது கிடையாதுங்க. அந்த மலைகளை வந்து கண்ணு கருத்துமாக இது வரைக்கும் நான் பாதுகாத்து வந்திருக்கிறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2022 பார்த்தீங்கன்னா இந்த மேம்பாலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண் எடுக்கிறதுக்கு வந்தாங்க.
மண் எடுக்க வரும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் தகராறு பண்ணோங்க. தகராறு பண்ணும்போது இந்த கேட்டதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து மலை அடிவாரத்தில் யாரும் மண் எடுக்க விட மாட்டாங்கன்னு சொன்னதுக்கு, இல்லை இது கலெக்டரோட ஆர்டரு அப்படின்னு சொன்னாங்க. எந்த கலெக்டர் ஒரு மலை அடிவாரத்தில் ஆகாபா வில்லேஜில் பப்பர் ஜோன் எல்லையில் மண் எடுக்க சொன்னாருன்னு கேட்டதுக்குங்க, இல்லைங்க இவர் வந்து ஆளுங்கட்சியோட ஒரு எக்ஸ்பிரஸ் மூலியமாக நாங்கள் வந்திருக்கிறோம், நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொல்லி இப்போ கொலை மிரட்டல் விட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அங்கே தடாகம் பழத்தாதான் கேஸ் போட்டாங்க. ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிங்க, நிறுத்திட்டாங்க. நிறுத்தினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ 2023 பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு இரவுங்க, நைட்டுங்க, நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. காலையில் ஒரு 4 மணி வரைக்கும் வண்டி ஓடுங்க. அந்த மாதிரி டைமில் எங்களுக்கு தகவல் கிடச்சுங்க. உடனே வண்டியை போய் பிடிச்சிட்டாங்க. நாங்கள் காலையில் 4 மணிக்கு பெருநாயக்கம்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனுங்க போய் மூளை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பெருநாயக்கம்பாளையம் ஆர்ஐ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மூலம் வந்து கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டபோது பார்த்தீங்கன்னா வீரமாடி பிரிவு இந்த கிராம நல அலுவலர் தண்டல்கார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண் இடம் பார்த்தீங்கன்னா புறம்போக்கு இடம் அப்படின்னு சொல்லி போட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருங்க ஆர்ஐகிட்ட. ஆர்ஐ பார்த்தீங்கன்னா 2023 6வது மாதம் இந்த அரசு புறம்போக்கு இடத்தில் மண் அள்ளப்படும் சொல்லி போட்டு கேஸ் இதே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குதுங்க. பெண்ணாமலை போலீஸ் ஸ்டேஷனில் அதே ஆர்ஐ ஆஃபீஸில் அந்த கேஸ் இருக்குதுங்க. அப்படி இருக்கும்போதுங்க அந்த மண்ணில் இருக்க பார்த்தீங்கன்னா சென்னை பசுமை தீர்ப்பாயத்தில் வந்துங்க அவங்க ஆய்வு பண்ணி ஜிபிஎஸ் போட்டு அந்த இடத்துக்கு 50 லட்ச ரூபா ஃபைன் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மண் இடத்துக்கு 50 லட்ச ரூபா ஃபைன் இருக்கு அப்படின்ட்டு. இப்போ அந்த இடத்துக்கு 4 மாதத்துக்கு மேலே பட்டா இருக்குதுங்க. பட்டா கொடுத்துங்க. நான் 15 வருஷமா அங்கே வினாபான்ல எல்லாம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. அந்த மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 2022 கொலை மிரட்டல் விடுறாருங்க. இந்த இடத்த விட்டு நீ காலி பண்ணி போயிருந்து, எனக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் விட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிரச்சனை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மண் இப்போ தொடர்ந்து போய்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செம்மண்ணு போல எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ பாறைகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 4 டிராக்டரை கூட்டி வந்துங்க தொலை போட்டுங்க. லிக்யூடுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வெடி வச்சு உடைச்சாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா லிக்யூட் இருக்குங்களாமா. அந்த லிக்யூடு ஊற்றுனாங்க. அந்த பாறைக்குலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புகை போய் தனித்தனியாக வந்துருதுங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான லாரி அள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் டெய்லியும் காலையில் ஆய்வுக்கு போயிட்டு தான் வரேங்க. நான் விவசாய பூமியை பார்க்கறதுக்கு போகிறேங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குமார் அந்த விவசாய பூமிக்கு நான் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் அப்படி வந்தால் சேசி பக்கெட்டில் அடித்து என்னை பார்த்தீங்கன்னா அந்த அந்த மண்ணில் இருக்க குழியிலே போட்டு மூடிடுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னை கொலை மிரட்டல் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழ் கட்சிக்காரங்க பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னால் துணை நின்று நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த கோபனாரி பிரச்சனை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தோலம்பாளையம் மலை கிராமத்தில் இருக்குங்க. ஊராட்சி வந்து தோலம்பாளையம் ஊராட்சியில் வருது. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6000 ஏக்கருக்கு மேலே பெரும்பாலும் இந்த பழங்குடியின மக்கள் தான் இருக்கிறாங்க. இந்த பழங்குடியின மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அம்மா சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க பழங்குடியின மக்கள் தான். கிட்டத்தட்ட அவங்க அப்பா காலத்தில் சம்பாதிச்சு அவங்க தாத்தன் பாட்டன் பூட்டன் காலத்திலிருந்து அங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளக்காரங்காலத்திலிருந்து அங்கே தான் இருக்கிறாங்க. பெரும்பாலும் இவங்க தான் அங்கே பரவி வாழ்கிறாங்க. அங்கே கிடைக்கிற அந்த யானை மிருகங்கள் எல்லாம் வரக்கூடிய இடம், அந்த வன விலங்குகளுக்கெல்லாம் பயந்து வனத்துறை கொடுக்கக்கூடிய அந்த அச்சுறுத்தல், வனத்துறை அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய அந்த விதிமுறைகள் எல்லாம் கட்டுப்பட்டு அதெல்லாம் பயந்துட்டு தான் இவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வெள்ளக்காரங்காலத்திலிருந்தே வந்து இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவங்களுடைய நிலங்கள் வந்து அபகரிக்கப்படுது. அப்படி பார்த்தா இப்ப பாத்தீங்கன்னா அங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150 ஏக்கருக்கு வேற ஒரு முதலாளி ஒருத்தர் வாங்கியிருக்கான். அந்த அவங்க பேர் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சர்வே இதை எடுத்து பார்த்தோம்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற சன் பார்மசின்ட்டு ஒருத்தர் எடுத்து வச்சிருக்கான். இப்போ பூர்வக்குடி மக்கள் வந்து அந்த காலத்துல 150 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வாழ்ந்த மக்கள் அவங்களுடைய பேர் தான் வரணும். ஆனால் எடுத்து பார்த்தா இவங்களுடைய பேர் தான் வருது. சன் பார்மசி இவன் எங்க எந்த காலத்துல வந்து இந்த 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 ஊர்ல வந்து வாழ்ந்தான், அவன் தாத்தா பூட்டனோ எவனுமே வந்து பழங்குடியின மக்கள் கிடையாது. இப்போ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பழங்குடியின மக்களுக்கு உண்டான இந்த நிலம்தான், இந்த நிலமே வந்து பழங்குடியின மக்கள் வாழ்ந்த பூமி. அப்போ திடீர்னு வந்து அந்த சன் பார்மசின்ட்டு ஒருத்தன் வந்து ஒரு 150 ஏக்கர் வந்து போட்டு பெரிய கம்பி வேலியெல்லாம் போட்டு அந்த இடத்துல இப்போ ஒரு எஸ்டேட் மாதிரி பண்ணி வச்சிருக்கான், யாருமே உள்ள நுழையாத அளவுக்கு. அப்போ இவங்க எப்படி ஊடுருவுறாங்க அப்படின்னா இந்த ஆளுங்கட்சிக்காரங்களோ இதுக்கு முன்னாடி நம்ம ஆண்ட கட்சிக்காரங்களோ தான் இதை வந்து இந்த நிலங்களை வந்து இவங்களை ஆக்கிரமிப்பு இவங்களே வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஒரு சிலரை வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏதோ அஞ்சோ பத்தோ கொடுத்து அவங்களுடைய இந்த நிலங்களினுடைய அந்த இது அதனுடைய அருமை வந்து தெரியாம இது நீங்க வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று கொஞ்சமா பணத்தை கொடுத்து அவங்கள ஏமாத்தி அந்த நிலங்களை பூரா வாங்கிட்டு பெரிய பெரிய ரிசார்ட் எல்லாம் கட்டிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் ஜங்கல் ரெசார்ட் ஒன்று இருக்கு. இப்போ அவங்களே வந்து ஆர்ஆர் ரெஸ்டாரண்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுடைய இதெல்லாம் சர்வே என்னதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க நிச்சயமா பழங்குடியின மக்களா இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த சட்டம் இருக்கு, பழங்குடியின மக்களினுடைய இந்த நிலங்களை வந்து வாங்கவோ விற்கவோ முடியாதுங்கிற சட்டம் இருக்கு. அப்படின்னா இதெல்லாம் எப்படி நிகழுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதலைங்களா? அதனால அப்புறம் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அங்க தோலம்பாளைய கிராமத்துல மொட்டியூர்ன்ட்டு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 22 ஏக்கரு நீலகிரி மாவட்டத்தில் இருக்க அரவிந்த் சொசைட்டி அப்படின்ட்டு ஒருத்தன் அது பட்டா போட்டு எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்கான். இப்போ இவங்க பழங்குடியின மக்கள் கிடையாது. இந்த சொசைட்டி எங்க 150 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்து இருந்ததுன்னா எங்களுக்கு தெரியல. அப்ப இது எல்லாமே திட்டமிட்டு இந்த பழங்குடியின மக்களினுடைய நிலங்கள் வந்து சூறையாடப்படுது, அபகரிக்கப்படுது. இந்த மலைவாழ் மக்கள் வந்து அந்த மலையிலிருந்து விரட்டப்பட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே பாதிக்கப்படும். அதனால இந்த நிலங்களை எல்லாம் மீட்டு இந்த அரசாங்கம் கொடுக்குமாங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இவங்களுக்கு உதவிக்கு வந்து நிற்குது. நிச்சயமாக கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி இவங்களுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் துணையாக நிற்கும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.